வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் RUDHRAN 2.0 சேனலுக்காக உங்கள் சிவ மனோஜ். மக்களே, இப்ப நம்ம 2025 கடந்துட்டோம். அதுல ஜனவரி மந்த் தான் போயிட்டு இருக்கு. இது ஒரு முக்கிய நிகழ்வுகளை பார்க்கலாம். அதாவது நம்ம போன வருஷத்துல பாத்தீங்கன்னா 2024 ஜனவரி டு டிசம்பர் வரைக்கும் முக்கிய நிகழ்வுகள் சொன்னோம். அது மாதிரி இப்ப ஜனவரி 2025ல பாத்தீங்கன்னா முக்கிய நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் மற்றும் ஹமாஸ்க்கும் நடந்த ஒப்பந்தம் தான், போர் ஒப்பந்தம் தான். சரி வாங்க அதோட விவரங்களை போய் பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா ஹமாஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 2023 அப்ப வந்து இஸ்ரேல் வந்து ஒரு சங்கீதம் மாதிரி ஏதாவது சிங்கர்ஸ் கச்சேரி மாதிரி வச்சிருக்காங்க. அப்ப வந்து ஹமாஸ் தாக்குதல் பண்ணி 100 பேரை பணைய கைதி எட்டுன்னு போயிருக்காங்க. இதை பார்த்தா இஸ்ரேல் சும்மா இருப்பாங்களா? சும்மா இல்லாம ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துறாங்க. ஹமாஸ்ல இருந்து ஒரு 100 பேரை பணைய கைதியா நம்ம இஸ்ரேல்ல கூட்டு வந்து வச்சிருக்காங்க, அகதிகள் மாதிரி. சரி, இதுல பார்க்கும்போது நம்ம இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா ஒரு 1200க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க. ஹமாஸ்ல பாத்தீங்கன்னா 50,000க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க. அதாவது பொதுவா வந்து இயற்கை சீற்றத்துல வந்து மக்கள் அழிறாங்களோ இல்லையா, ஆனா இவங்களுக்குள்ள இவங்க அழிச்ச ஒரு இயற்கை சீற்றத்தை கூட கொடூரமா மக்கள் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க வந்து போர் நிறங்கள் தான் அங்க அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அங்க வந்து பூமிக்குன்னு பாத்தீங்கன்னா அதாவது இயற்கை பூமி மாதிரி இல்லாம ரத்த பூமி மாதிரிதான் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான இருக்குது. சரி, இந்த போர் எத்தனை நாள் நடக்குதுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கலங்க, 15 மாசமா நடக்குது. அப்படி இருக்கும்போது ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் பொதுவா நடக்கும்போது போர் வந்து அது அவங்க இரண்டு தரப்பினருக்கு நடக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா அதிகமா பொதுமக்கள், வயதான முதியவர்கள், சிறு குழந்தைகள், இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. அதுல இப்ப ஹமாஸ் வந்து பூமிக்கு கீழே அதாவது டனல் மாதிரி வச்சு அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்கள இப்ப தாக்குதல் நடத்தும் போது ஹமாஸ் அழியிறாங்களோ இல்லையோ, அங்க இருக்க மேல லேண்டுக்கு மேல இருக்க பொதுமக்களுக்கு தான் அதிகமா பாதிப்பு ஏற்படுது. இதை பார்க்கும்போது நம்ம இஸ்ரேல் ஹமாஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இப்படிதான் பண்றோன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்ப ஹமாஸை கேட்டா என்ன சொல்றாங்க, இஸ்ரேலை ஒழிக்காம நான் போக மாட்டேன்றாங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் எங்க 100 பேர் பணைய கைதி, அவங்க செத்தாலும் சாவட்டும், ஹமாஸ் நான் ஒருத்தரை கூட வேரோட இல்லாம அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நடக்கும்போது பாதிக்கப்படுறது இஸ்ரேல் ஹமாஸ் மட்டும் இல்ல, நடுவில் இருக்க அந்த பொதுமக்கள் தான். இப்ப எடுத்துக்காட்டு சொல்றாங்க, 15 மாசமா அந்த பொதுமக்கள் எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, அதுக்கப்புறம் இந்த இப்ப பிறந்த குழந்தைங்களுக்கு கூட பால் கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த இடத்துல. இப்ப நம்மளுக்கே வந்து ஒரு வேளை சாப்பிடனாலே நம்மளுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். 15 மாசமா அவங்க சாப்பிடாம தூங்காம எப்ப குண்டு போடுவாங்க, எப்ப வெடிப்பாங்க, எப்ப வந்து நம்ம ஊரை விட்டு போனோம் அப்படின்னு. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம மும்பை தான் இருக்கிறதுலே பெரிய மாநிலத்துல உள்ள ஒரு பெரிய இடம்னு சொல்றாங்க, மகாராஷ்டிரா. இப்ப அந்த இடத்துல வந்து அந்த இடமே காலி பண்ணா எப்படி இருக்கு? இப்ப நீ மகாராஷ்டிரால இருந்து குஜராத் போ அப்படின்னு அவங்கள அகதி மாதிரி அங்க இருக்க சொந்த ஊர் மக்களே இங்க வா, அங்க போ, அங்க போ, இங்க போனும் போது அவங்க எப்படி நிம்மதியான தூக்கம் இல்லாம, சரியான உணவு கிடைக்காம பாதி பேர் அதுலயே இறக்குறாங்க. போர்ல இறக்குறாங்களோ இல்ல, இதுல நிறைய பேர் இறக்குறாங்க. இதை பார்த்து ஒரு சில நாடுகள், அமெரிக்கா, எகிப்து, இந்த மாதிரி நாடுகள் என்ன பண்றாங்கன்னா ஒப்பந்தம் ஒப்பந்தம் ஏற்படுத்த சொல்லலாம், ரெண்டு தரப்பினருக்கும் ஒரு ஒப்பந்தம் எழுத வைப்போம்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அப்போ என்ன பண்ண, ஒப்பந்தம் கையெழுத்தாகிற நிலையில தான் நாம ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய சர்ச்சை வருது. அப்ப நம்மளுடைய கத்தார் பிரதமர் என்ன பண்றாருன்னா அந்த சர்ச்சையை தீர்த்து வைக்கிறாரு. சரி, இப்படிதான் பார்க்கணும்னு பார்க்கும்போதுதான் இப்ப ஹமாஸ்ல பாத்தீங்கன்னா 133 இஸ்ரேல் பிணைய கைதிகளை விட்டுடுறாங்க. சரி, ஹமாஸ்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே திரு இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா 100 பிணைய கைதிகள் இருக்காங்க. ஆனா அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா அந்த 100 பிணைய கைதிகள்ல முக்கியமா 64% குழந்தைகளை தான் பிணைய கைதியா வச்சிருக்காங்க. ஏன்னா குழந்தைகள் எதுவும் பண்ணாதான் அவங்க வந்து எப்படி சொல்லணும்னா எமோஷனல் பிளாக்மெயில் மாதிரி பண்றாங்க. இதே முதியோர்களை பண்ணி பெரியவர்களை பறிச்சிருந்தா அவங்களுக்கு அது பிரச்சனை இருக்கு. குழந்தைங்க போது அதுல இருக்க எத்தனை குழந்தைகள் பெற்றோர் தவிர்த்து நிக்கிறாங்களோ அதனால வந்து இப்ப ஹமாஸ் வந்து அது முடிவுக்கு வந்துரும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் எமோஷனல் தாட் வச்சிருக்காங்க. சரி, இதுல இப்படி பார்க்கும் பொழுதுதான் ஹமாஸ் வந்து 33 பேரை விடுவிக்கும். அப்புறம் இஸ்ரேல்ல இருந்து அந்த 100 பேரை விடுவிப்பாங்க. மொத்தம் ஹமாஸ்ல 100 இஸ்ரேல் பிணைய கைதிகளை விட்டாதான் இவங்க அதை விடுவாங்க. ஆனா இவங்க 33 அப்படிதான் விடுறாங்க. சோ இவங்க மொத்தமா விட்டாதான் இவங்க மொத்தமா விடுவாங்க. இஸ்ரேல் வந்து ஹமாஸ் வந்து மொத்தமா அவங்க இஸ்ரேல் பணைய கைதியை விட்டாதான் இஸ்ரேல் வந்து ஹமாஸ் பணைய கைதியை மொத்த பேரை விடுவிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு குருத்து சொல்றாங்க. சரி, இதை பார்க்கும்போது அங்க இருக்கிற பிரதமர் என்ன பண்றாருன்னா இது வந்து ஒப்பந்தத்துக்கு கையிடுவாரான்றது நம்மளுக்கு தெரியும். இப்பதான் சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் பதவியில இருந்து விலக்க போறாரு. இப்ப நம்ம புதிய அதிபரா வந்து இந்த ஒரு வாரத்துல ட்ரம்ப் பதவி ஏற்க போறாரு. சரி, இப்ப இதுல இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சர்ச்சையான நியூஸ் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஜோ பைடன் சொல்லினாலதான் இவங்க வந்து இப்போ ஒப்பந்த கையெழுத்திடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப் என்ன சொல்றாரு, நான் வர போறதுனாலதான் நான் ஒப்பந்தம் என்னாலதான் அது கையெழுத்திடப்படுதுன்னு சொல்றாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த 4 வருஷம் ஸ்ட்ராங்கா இருக்க போறது யாருன்னு பார்த்தா ட்ரம்ப் தான். இவரோட ஆதரவு யாருக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இப்ப ஹமாஸ்க்கு ஆதரவா இருந்தாருன்னா ஹமாஸ் தான் ஓரளவுக்கு படி மேல மாதிரி, இல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்தாருன்னா இஸ்ரேல் தான் ஒரு படிக்கு மேலன்னு சொல்றாங்க. இது வந்து எப்படின்னு சொல்லணும்னா பைடனோட ட்ரம்ப்புக்கு தான் அதிகமான பவர் இருக்குன்ற மாதிரி நம்ம எல்லாரும் அங்க இருக்க அமெரிக்க அதிபர் அமெரிக்க மக்கள் ஃபுல்லா சொல்றாங்க. ஏன்னா ஒரு அதிபர் தேர்தல்லயே அவருக்கு கூட இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா எலான் மஸ்க். அவரோட சப்போர்ட்லயே ட்ரம்ப் வந்து அதிபர் ஆகுறாரு. சோ ட்ரம்ப்புக்கு வந்து இது ட்ரம்ப்போட ஒரு இதுவா சொன்னாதான் இவங்க செய்வாங்கன்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க எல்லாம். அதனால மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பனே வந்து இப்ப ட்ரம்ப் தான் அவங்களுக்கு. ட்ரம்ப் சொல்றதை இப்ப இவங்க கேட்பாங்க. கூடிய சீக்கிரத்துல அந்த ஒப்பந்தம் நிறைவேறணும். ஒப்பந்த கையெழுத்துப்பட்டு 15 மாசங்களுக்கு பிறகாவது ஹமாஸ் இஸ்ரேல் வந்து நிம்மதியா இருக்கணும். அதாவது அவங்க ரெண்டு பேருக்கு நிம்மதியா இருக்காங்க, அங்க இருக்க பொதுமக்கள் நிம்மதியா இருப்பாங்க, வாழ்வாதாரம் வந்து சரியா இருக்கும், அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் கொஞ்சம் திரும்ப மீட்டு அமைப்பாங்க. இப்ப எல்லாம் ஹமாஸ்ல இஸ்ரேல் எல்லாம் பில்டிங்கை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாம் சிதிலம் அடைஞ்சு உடஞ்சி அது மாதிரி இருக்கு. அதுல பார்த்தா எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, எத்தனை பேர் குடும்பமே இல்லாம போயிருக்கு. அதனால இந்த 15 மாசம் இந்த ஒப்பந்தம் முடியும் போது அனைவரும் வந்து நலமுடன் இருக்கணும், அவங்க குடும்பங்களை திரும்ப மீட்டு எடுக்கணும். அதனாலதான் இந்த போர் ஒப்பந்தம் வாங்கணும்னு சொல்லிட்டு எங்க RUDHRAN 2.0 சேனலுக்காக வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.